ஒரு வழியா அலைஞ்சு திரிஞ்சு பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. ஐயோ,
பார்த்து வாடா.
என்ன இருட்டா இருக்கு, எல்லாம் தூங்கிட்டாங்களோ.
உன் வாய் இந்த பரோட்டா இதெல்லாம் குஸ்கா திங்காதா? எப்ப பார்த்தாலும் பிரியாணி திம்பியா?
ஐயோ, பிரியாணி ஒரு தனி கிரேசியா. நீங்க இந்த newyear பிரியாணியோட ஆரம்பிச்சு பாருங்க.
லைட்டை போடுங்கடா. ஒரு வழியா இந்த பிரியாணியை வாங்கியாச்சு. இதுக்குதான் இவ்வளவு தூரம் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் பிரியாணி வாங்கியாச்சு.
எவ்வளோ நேரம் எங்கேயுமே கிடைக்கல. எல்லா இடத்துலையும் கடை திறந்து வச்சிருப்பாங்க நினச்சா எல்லா இடத்துலையும் கடை க்ளோஸ் ஃபுல்லாக. சரி, இப்போ பிரியாணி சாப்பிடுவோம். ஓப்பன் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி கம்ஃபர்டபுள் ஆகிப்போம், அப்போனா தான் கரெக்டாக இருக்கும்.
காமி பண்ணுமா?
வாங்கிட்டு வந்து ஆல்ரெடி எங்கேயோ ஒரு மூலையில போய் வாங்கிட்டு வந்துடுவோம். அதை திங்கிறதுக்கு விட்டுக்கிட்டு இல்லாமல் அது ஆறி போய் நாறி போனதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம் போல. மான்ட்டு எடுத்து எடுக்கிறேன், வேற ஏதாவது எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாருங்க. நான் வேற பாரு. ஐயோ ஐயோ போதுங்க, போனை வைங்க, தயவு செஞ்சு போனை வைங்க. ரெக்கார்டரை போட்டு போனை கீழே வைங்க. அவன் எடுத்துக்கிருக்கேன், ரெக்கார்டரை போட்டு போனை கீழே வைங்க.
டைம் லாப்ஸ்
வேணாயா, அங்க இருக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லணும்யா. ரெக்கார்டை போட்டு போனை கீழே தேடுவாரு, தெரியும் தேடுவாருன்னு தெரியும்.
அந்த அதுவும் எங்கேயுமே போயிட்டு
கூகுள்ல போய் தேடிக்கிட்டு இருந்தா இந்த இருக்கு பாருங்க, இங்க இருந்து கண்ணு எனக்கு தெரியுது.
கண்டுபிடிச்சு.
ரெக்கார்டை போட்டு தொடையில வச்சுக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் குழம்பு.
வத்த குழம்பா? இல்லடா, வத்த குழம்பா இருந்துச்சுடா.
ஏன்
இங்க பாரு எப்படா இருக்கு, வத்த குழம்பு தான்டா இருக்கு.
இந்த குழம்ப வாங்குறதுக்கு படாத பாடுபட்டு அவங்க வந்து என்ன சொல்றது, பிரியாணிக்கு வந்து இந்த ரைத்தாலாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவன் கையில விழுந்து கால்ல விழுந்து
சால்னா மட்டும்தான் இருக்கு, சால்னாலே கறி இல்லை அப்படின்ட்டாங்க. கறி இல்லாத இந்த சால்னாவை ஃபில்டர் பண்ணி எடுத்து வாங்கிட்டு வந்துருங்க.
எனக்கு சால்னா குடிக்க தோணுது.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டியா? திருந்த மாட்டியா?
என்ன தம்பி
சொன்னா நீ திட்டுவேன், வேணாம்.
ஏதோ ஏதோ கொடுத்துருக்காங்க. ஸோ பிரியாணி மாசம் மாசம்னு உட்காந்துட்டே இருக்கு.
அந்த
நம்ம நம்ம எடுத்து பிரிச்சு ஊட்டி விட்டாதான் அவர் சாப்பிடுவார் போல.
உன்னை பார்க்கும்போது எனக்கு சந்திர சந்திரமுகி அந்த தேசத்தை
வளரு பாட்டு வளருங்க. ஆள் ஆளுக்கு பிரிங்க, ம் சாப்பிடுங்க.
இது வைக்கல பிரெட் அல்வா.
எதுவும் வைக்கல, இது தண்ணி இங்க இருக்கும். பிரெட்டு ஏ ஸ்வீட் இல்லாம சாப்பிட மாட்டீங்களே, கொடுத்துருப்பாங்க.
ஏய் இல்லடா, பிரியாணின்னு வச்சா பிரெட் அல்வான்னு
தீந்து போனது ஏதாவது இருக்கும்.
இது பொறுப்பு. இது என்னது? ஏய் இதுதான் பிரெட் அல்வா, கண்டுபிடிச்சிட்டேன்.
பிரெட் அல்வா எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டு கவர் திருப்பி போட்டு.
சரி ஓகே, சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா?
இது முதல்ல எல்லா பாக்கெட்டும் பிரிச்சு வச்சுக்கோம்.
நான் சொல்லலை சொல்லலை இது இல்லை, சிக்கன் பீஸ் போட்டு வச்சிருக்காங்க.
அது இல்லையா?
ஆ
சிக்கன் பீஸா?
பிச்சு பையா பரவாயில்லையே.
ஆ
ஆ
அதான்
பரவாயில்ல. நியூ இயர் அன்னைக்கு ஏதாவது சேர்த்து போடுங்கன்னு அவரு ஹாப்பி நியூ இயரை போட்டதுக்கு அவரு சிக்கன் பீஸ் போட்டு வச்சிருக்காரு.
ரைடு.
பார்த்துக்கோங்க.
இதை இப்ப சாப்பிட போற பிரியாணி. இப்ப எல்லாரும் பிரியாணி என்ன பண்ணணும்?
ஓ இரு, முதல்ல ஏதாவது படத்தை போடுங்க,
ஸ்லீப்பிங் மூட்ல போட்டது யாரு?
ம் ம்
போடுங்க, ஏதாவது படத்தை போட்டு விடுங்க.
ஏய் டாக்டர்
நீ நீங்க ஏதாவது சொல்லுங்க. நீ ஏதாவது படம் சொல்லு.
அன்னபூர்ணி.
கடைக்குட்டி சிங்கம். ஏய் கடைக்குட்டி சிங்கம். ம்
போறேன் பாரு.
என்ன படம்?
ஏய் வாரிசு போடுங்க, தரமா இருக்கும்.
சுறா படம் போடுங்க.
டேய் டேய்
யோ தமிழ் ஃபுல் மூவிஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்களே. ஆ வருதா? ஆ ஆ ஆ அப்படிதா.
வருது வருது வருது. இல்ல
யோ இது வேணாமியா, இந்த படம் வேணாமியா. நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
சரி சொல்லுங்க.
சரி நீயே சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஏன் அப்படி? இப்ப இப்ப நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்?
இல்ல சொல்லு. பிரியாணி
அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பிரியாணி சாப்பிட போறோம். அப்ப பிரியாணி படத்தை போடுங்க.
அட கன்றாவியே.
நம்ம கார்த்தி நடிச்சிருப்பார்ல, அந்த படத்தை போடுங்க. பசி வந்துட்டாலே நீ நீயா இருக்க மாட்ட.
நீ யார்? தம் பிரியாணி.
என்னடா அது தம் பிரியாணியா?
தம் பிரியாணியா?
இங்கே வாங்களேன். இப்போ நான் வந்து நான் ட்ரை பண்ணுறேன்.
திருச்சி சம்பளம் போடுங்க, தரமா இருக்கும்.
Two hours later.
படம் போடவே லேட் ஆகுறானே இவன். வீடியோ எப்போ கொடுக்கணும் முடியும்?
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு. என்ன சாப்பிடலையா நீ? சரி ஓகே. இப்போ பிரியாணி அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டதுக்கு இந்த பிரியாணி கடைக்கு சாப்பிட்ட போகிறோம். ஓகே. ஏன் ஏன் மூஞ்ச ஏன் பார்த்துக்கிறீங்க?
கடைக்காரன்ட்ட அவளுக்கு கெஞ்சி வாங்கணும் இப்பெல்லாம்.
அந்த சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்த மாதிரி ஒரு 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 ஒன் ஹவரா அலைஞ்சு திரிஞ்சு இதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்டாக இல்லை. நான் அந்த பிரியாணியை ஆசைப்பட்டு கேட்டேன், ஐயா வாங்கி கொடுத்துட்டாப்புல. அது நியூ இயர் அன்னைக்கு.
என்ன மனுஷன்?
நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வாங்கி தருவார். அவர் நல்ல மனசுக்கு, அவர் எங்கேயோ இருக்க வேண்டியவர் இங்கே இருக்காரு, இங்கேயும் நல்லா தான் இருக்காரு.
ஜாலியா தான்.
இந்த நியூ இயரை நாங்கள் ஐயா சொல்லுங்க.
ஆமா, இந்த நியூ இயரை நாங்க இந்த பிரியாணியோட கொண்டாடுறோம்.
ஸோ சாப்பிட போகிறோம். ஐயா இந்த விஷ் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்லிடுவோமா?
சொல்லுங்க. So wish you a happy
new year.
எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.
நாங்க இந்த பிரியாணியோட கொண்டாடுற மாதிரி நீங்களும் எதுல இருந்து கொண்டாடுறீங்க இந்த கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கோம்.
அது வரைக்கும் உங்கள் ம் அந்த என்னடா ப்ரேயர் ஏர் பண்ணணுமா இல்ல சாமி கும்பிடணுமா?
ஓகே, சாப்பிடுவோமா? ஆ, சாப்பிடு சாப்பிடு ஐயா. இல்ல, படம் உங்க ப்ளே பண்ணல, அதான்.
அதை பண்ணி விடுங்கடா ஃபர்ஸ்ட்.